எம்பெருமானார் சலல்லாஹ் அலை வசல்லம் அவர்களின் இருபத்தி மூணு வருட நுபத்து வாழ்க்கையை ஒரே ஆயத்தில் சொல்லுங்கள் என்று கேட்டால் இந்த வசனத்தை நாம் ஆதாரமாக காண்பிக்கலாம் நம்பெருமானார் சல்லா அலை வசல்லம் அவர்களின் வருகை மக்களோட மக்களாக எப்படி இருந்தார்கள் மக்களோடு எப்படி அணுகினார்கள் என்கின்ற ஒட்டுமொத்த வாழ்க்கை சுருக்கத்தையும் இந்த ஒரு வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம் என திட்டமாக அவங்களிடலே உங்களிலிருந்து ஒரு தூதுவர் வந்துள்ளார் அசீசுன் அலேகமாக அழைத்தும் நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்கள் கஷ்டப்படுவதை அவர் விரும்ப மாட்டார் ஹரீசன் ஆலேகும் பேர் முக்மினி முக்மின்களின் மீது தீராத பேராசிரியர் கொண்டவர்களாக இருப்பார்கள் ரவோஃபுர் ரஹீம் நளினமான உள்ளம் கொண்டவராகவும் அதிகமான இறக்கும் கொண்டு இருப்பார் என்பதாக எம்பெருமானார் வாழ்க்கை இந்த ஒரு மூலம் நமக்கு காண்பிக்கின்றார் அந்த அடிப்படையில் முதல் வா ஒருக்கும் அன்சுசிக்கும் திட்டமாக உங்களிலிருந்தே ஒருவர் அந்த தூதுவராக என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றார் காரணம் என்ன உங்களிலிருந்தே ஒரு நபர் வந்திருக்கிறார் அவர் அந்நியவர் கிடையாது நாற்பது வருடம் நீங்கள் தலையை தூக்கி கொண்டாடிய ஒரு நபர் எந்த கட்டத்திலும் பொய்யே பேச மாட்டார் நேர்மையானவர் என்று அந்த நபரை நாற்பது வருடத்திற்கு பின்னால் அதே தான் அதே சத்தியத்தை தான் எடுத்து சொல்கின்றார் ஆனால் அவரை நீங்கள் மறுக்கலாமா என்பதாக அல்லாஹு கலா இந்த வசனத்தின் மூலம் கேள்வி எழுப்புகின்றான் மட்டுமல்ல ஈமானை ஏற்றுக்கொள்ளாத காஃபியர்கள் முஷிரிகீன்கள் எப்படி சொன்னார்கள் இவர் வருவதற்கு பதிலாக ஒரு மழைக்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கலாம் இவர் ஒரு ஏழை ஒரு அனாதை இவருக்கா அல்லாஹ் வந்து தூதுவோத்தை கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும் என்பதாக கிண்டல் அடித்தார்கள் அப்போ அல்லாஹ குரானிலே அந்த வசனத்தை இறக்குகின்றான் ஒருவேளை இவர்கள் எதிர்பார்ப்பதைப் போன்று நான் மழக்கே அனுப்பிவிட்டேன் என்றால் ஒருவர் கூட உயிரோடு இருக்க முடியாது மலக்கின் உண்மையான தோற்றத்தை யாரும் பார்க்க முடியாது ஒருவேளை மலக்கை நான் அனுப்பிவிட்டால் புதிய அம்பு மவுத்து என்பது எல்லோருக்கும் வந்துவிடும் நபிகள் பெருமானம் அவர்களே ஜல செல்லம் அவர்களின் உண்மையான தோற்றத்தை இரண்டு முறை மட்டும்தான் பார்த்துள்ளார்கள் அவர்களே நடுங்கி போய்விட்டார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது சாதாரண மனித சமுதாயம் மலக்கை பார்க்க முடியுமா மேலும் அண்ணா சொல்கின்றான் மலக்கை உங்களால் பார்க்க முடியாது அவருடைய அந்த பேரூரையை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது ஒருவேளை மனிதனாக மாற்றி நான் அனுப்புகிறேன் என்றால் அவர் வருவதற்கு பதிலாக இப்போ மனிதராக முகமது நம்பியை வந்திருக்கிறாரு அப்ப அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லா சுபகான பேச்சுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார் எனவே உங்களிலிருந்து ஒரு தூதர் வந்துள்ளார் அவரை மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் சிலர் இந்த கிராத்தை வேறு விதமாக ஓதுகின்றார்கள் வைத்ததாக ஓதுகிறார்கள் இதற்கென்ன பொருள் உங்களின் உயர்ந்த சமூகத்தை சார்ந்ததிலிருந்து ஒரு தூதுர் வந்துள்ளார் அபிகள் பெருமான செலவாக செல்லம் அவர்களே வருகையை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அதில் தாதம் அலேசலம் அவர்கள் இருந்து நாம் கணக்கெடுத்தால் ஒருவர் புற இடையிலே எந்த விதமான பாவமும் செய்யாதவர்களாக இருப்பார்கள் அப்படிதான் ஒரு தடவை இப்படி அப்பா சரதியோ பாகத்தால் அணுகம் அவர்கள் கேட்டார்கள் நாயகமே ஆதம் அலேசலம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தார்கள் அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க என்பதாக கேட்குறாங்க கணிசாசம் அவங்க சிரிச்சுட்டே சொன்னாங்க நான் ஆதமுடைய முதுகம் தட்டில் இருந்தேன் எப்போ அவர் பூமியில் இறக்கப்பட்டார்களோ அதிலிருந்து அவர்களுக்கு பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையின் மூலமாக சாலிகங்களாக இருக்கின்ற குழந்தையின் மூலமாகவே நான் பயணித்து வந்தேன் அதன் பிறகு நான் நூஹ் அலை அவரோட முதலில் வந்து பாதுகாக்கப்பட்டேன் அதன் பிறகு அல்லாஹு தாலா என்னை இப்ராஹிம் அலையம் அவரோட முதலில் என்னை பாதுகாத்தான் அப்படியே இஸ்மாயில் அலையம் இப்படியே நான் கடந்து கடந்து லம் எசல் இல்லா சுபஹான் என் அஸ்லாபில் மேல் அஸ்லாபில் ஹசீபியா தாஹிரா நான் கடந்து வந்த ஒட்டுமொத்த பாதையும் புனிதர்களின் பாதையாகத்தான் இருந்தது என் நான் தங்கியிருக்கின்ற அந்த முதுகன் தண்டு யாருமே சிலை வணக்கம் செய்யாதவர்களாக இருந்தார்கள் என்பதாக அவர்கள் சொல்லி சொல்லிக்காட்டினார்கள் இந்த நாயகத்தின் வருகையை நூறு சதவீதம் உண்மைப்படுத்தும் விதமாகவும் பரிசுத்தப்படுத்துவதாகவும் அந்த கூறுகின்றான் அடுத்து அழகி மா அனைத்தும் நீங்கள் சிரமப்படுவதை அவர் சகித்துக் கொள்ள மாட்டார் குரான் அடிக்கடி வருகின்ற வார்த்தை நசக் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டுகிறார்கள் என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளலாமா நீங்கள் சோகத்தில் இருக்கலாமா நவிய தைரியமாக இருக்க என்பதாக அல்லாஹு ஆறுதல் கூறுவான் அந்த அளவிற்கு உம்மத்தின் மீது உள்ள கவலையில் உம்மத்து என்பதற்காக வேண்டி தங்களை தாங்களே வருட்டி கொள்வார்கள் எம்பெருமான பெருமான சல்லாஹ் வசல்லம் அவர்கள் சாதாரண ஒரு மிஸ்வால் அதற்கு ஏராளமான பலன் இருக்கிறது அபில சலுகை சொல்கிறார்கள் என் உம்மத்திற்கு அசோக் அல்லா உம்மத்தி அமர்த்த் புள்ளி ஸ்வதா உங்களுக்கு தொழுகை கூட வேண்டும் என்றால் கண்டிப்பாக மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்பதாக நான் கட்டளை ஆனால் உங்களுக்கு சிரமம் ஒருவேளை ஒருவர் மறந்து வைத்துவிட்டால் அடுத்து செய்யவில்லை என்றால் தொழுகையே கூடாமல் போய்விடும் உங்களுக்கு அந்த சிரமம் என்பதற்காக வேண்டி மிஸ்வாக் செய்வதை நான் சிறப்பாக ஆக்கி வைத்துள்ளேன் அதை பலத்தாக உங்களுக்கு ஆக்கவில்லை அது உங்களுக்கு சிரமம் எனக்கு புரிகிறது என்பதாக நாயன் சொன்னதாக சொல்ல அவர்கள் மறுத்துவிட்டார்கள் மறுபக்கம் நான் தொழுகின்ற இந்த இஷா தொழுகை மிகவும் சுலபமாக சீக்கிரமான நேரத்தில் தொழுது விட்டோம் நாயகம் சொல்கிறார்கள் இஷாவை பிற்படுத்தி தொழுவது மிகவும் சிறந்தது நான் இரவின் கடைசி பகுதியில் வைத்திருப்பேன் அந்த நேரத்தில் தொழுவதுதான் இஷாவுடைய தொழுகைக்கான சிறப்பு என் உம்மத்திற்கு அது சிரமம் அவ்வளவு நேரம் கண் விழித்து யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதற்காக முதல் பக்கத்திலே துவக்கூடியவர்களாக என் உம்மத்தை நான் ஆக்கி வைத்துள்ளேன் இவெல்லாம் நான் செய்தது எதற்காக என் உம்மத்தின் மீது உள்ள அந்த பாசம் அவர்களை கஷ்டப்படக்கூடாது அவர்கள் கஷ்டப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதாக அண்ணனம்பெருமானார் செலந்தாஹலம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் எந்த ஒரு எகூதி இறந்து போனாலோ ஒரு முனாஃபிக் இறந்து போனாலோ நாயகத்தின் கண்கள் கண்ணீரை வடிக்கும் என் உம்மத்தில் ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்காமல் சென்று விட்டாரே என் உம்மத்தில் உள்ள ஒரு நபர் என் கண்ணுக்கு முன்னால் நரகத்திற்கு சென்றார் என்பதாக நாயகம் அழுகுவார்கள் அப்துல்லா பின் உபயர் என்கின்ற முனாஃபிக்கின் தலைவன் இறந்து போய்விட்டான் அவனுக்கு துவா செய்வதற்காக வேண்டி இஸ்தி தேடுவதற்காக வேண்டி அவன் கவனையை நோக்கி நாயகம் செல்கிறார்கள் உமர் ரதியாக அவர்கள் சட்டையை பிடித்து இழுக்கிறார்கள் நாயகமே வேண்டாம் அவன் முனாஃபிக் எவ்வளோ தொந்தரவு கொடுத்துள்ளான் அவனுக்கான நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் நாயகம் கையை உதவி விட்டு எனக்கு அல்லாஹ் விட்டாலா கொடுத்துள்ளான் ஒரு அனுமதி கொடுத்துள்ளான் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அல்லது பாவம் கேட்காதீர்கள் நீங்கள் எழுபது தடவை பாவம் மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலா அவன் விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக அல்லாஹு தாலா உள்ளான் அல்லாஹ் நான் எழுபத்தி ஒன்றாக கேட்பேன் எழுபதை தாண்டி கேட்பேன் அல்லாஹு தாலா மன்னிக்க கூடும் அல்லவா அசீத் எழுபதை தாண்டி நான் அதிகமாக அவனுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பேன் என்பதாக சொன்னார்கள் பிறகு அல்லாஹு தாலா முழுமையாக இறக்கிவிட்டான் கண்டிப்பாக முனாஃபிகனுக்களுக்கு காஃபியர்களுக்கு பாவம் தேடக்கூடாது என்பதாக இங்கேயும் நாம் புரிய வேண்டும் ஒரு முனாஃபிக்கு தான் நரகத்திற்கு சொந்தக்காரன் என்பதாக உறுதியாகிவிட்டது இருந்தாலும் நாயகத்தின் உம்மைக்கை சார்ந்தவர் அவர் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வளோ பாடுபட்டார்கள் நாயகம் சல்லாஹுலே அசல்லம் அவர்கள் இறுதியில் தான் அணிந்திருந்த சட்டையை கழட்டி அந்த முனாஃபிக்கின் தலைவன் அப்துல்லா உம்மை அவனுக்கு அணிவித்து கபில் அடக்கம் செய்தார்கள் இதுதான் நம் நாயகம் சல்லாஹுலே எஸ்வல்லம் அவர்கள் மூன்றாவது அல்லாஹு தலா சொல்கின்ற பண்பு ஹரீசுன அடையும் பில் முக்மினி உம்மத்திற்கெல்லாம் ஒரு பாசம் என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முக்மீன்கள் மீது அவ்வளவு ஒரு பாசம் மரணத்தின் சமயத்தில் நாயம் சலமாக சொல்லம் அவர் சொன்ன வார்த்தை என்ன அஸ்வலா அஸ்வலா உமா மலக்கல் ஐமானுக்கும் தொழுகை விட்டுவிட வேண்டாம் தொழுகை ரொம்பவும் முக்கியம் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை சரியான முறையில் பார்த்து இது போக மூன்றாவது அவர்கள் உச்சரித்த ஒரே வார்த்தை அல்லாஹும் அவுமதி அல்லாஹும் அவுமதி என் உம்மத்து என்னவாகும் நான் இதோ இந்த உலகத்தை விட்டு செல்ல போகின்றேன் எனக்கு பிறகு என் உம்மத்து என்னவாகும் என்பதாக கண்ணீர் வலிக்கிறார்கள் எம்பெருமான சல்லா அவர் எஸ் அவர்கள் உடனே ஜிப்ரலிசம் அவர்கள் வருகை தந்து நாயகமே மாவகிக்க நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்ன காரணம் சொல்லுங்கள் நாயகனே நான் நல்லா கிட்ட கேட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வரேன் என்பதாக அனுமதிக்க இருக்கிறார்கள் ஜிப்ரலசிவம் என் உம்மத்தின் நிலைமை என்னவாகும் என்று எனக்கு முழுமையாக தெரிய வேண்டும் அப்போது தான் என்னுடைய ரூ சலாமத்தாக பிரியும் அதுவரை நான் கவலையில் தான் இருப்பேன் உம்மத்தி உம்மத்தி என்பதாக சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்பதாக நாயகன் சொல்லிவிட்டார்கள் அல்லாவிடத்தில் சென்று கேட்டு வருகிறார்கள் அல்லாஹ் சொன்ன வார்த்தை இது இன்னாசன் ஒரு உதவிக்க உமத்திக்க வலா நசூக்க நாயகமே நிம்மதியாக நீங்கள் இருங்கள் மறுமை நாளில் உங்கள் உம்மத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என் பொறுப்பு உங்களின் மூலமாக உங்கள் அழுகையின் மூலமாக எப்படியாவது உங்கள் உம்மத்தை நான் சலாமத்தான முறையில் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவேன் அல்லாஹத்துல ரெண்டு ஒரு சாய்ஸ் கொடுத்தான் ஃபஸ்ட்டு உலகத்தில் உள்ள ஆதமலசும காலத்திலிருந்து கேமத் நாள் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த நபர்கள் ஒரு பக்கமும் உங்கள் உண்மத்தை மட்டும் ஒரு பக்கமும் வைத்துவிட்டு சொர்க்கத்தின் பாதையை உங்கள் உண்மத்திற்கும் மீதி பாதியை எல்லா உண்மத்தின் நபர்களுக்கும் நான் கொடுத்து விடட்டுமா என்பதை கேட்டு வாருங்கள் இது முதலாவது கொடுத்த ஒரு வாய்ப்பு அல்லது முகமது நபி அவர்களுக்கு நான் ஷஃபாத் தெரிஞ்ச பரிந்துரையை கொடுக்கட்டுமா இந்த இரண்டில் எதை அவர் தேர்ந்தெடுக்கிறார் என்பதாக ஜீவர்களை கேட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறான் அல்லாஹ் நாயகம் முதலில் சொன்ன விஷயத்தை விட்டுவிட்டு எனக்கு ஷஃபாத்து வேண்டும் ஷஃபாத்தின் மூலமாக என் உம்மத்தில் கடுகளவு எவருக்கு உள்ளத்தில் ஈமான் இருக்கிறதோ அவர் வெளியே வர வரைக்கும் நான் அல்லா இடத்தில் சஞ்சாவிலே மண்டாடுவேன் சஞ்சாவிலே இருந்து கொண்டு தலை உயர்த்த மாட்டேன் இது என் ரப்பிக்கு என் ரப்பியிடம் நான் கேட்கின்ற உரிமையான ஒரு துவா என்பதாக பெருமான சொல்லாடினார்கள் அதே தான் ராஜி அவர்களும் சொல்கிறார்கள் ஹரீஸ் அலா ஈஸ்வரில் உலகில் இருக்கும் போதும் சரி நாளை மறுமை நாளிலும் சரி எப்படியாவது இந்த உமத்திற்கு சலாமத்தான முறையிலே எல்லா சேர்த்து விட வேண்டும் என்பதாக அவர் பேராசை கொள்வார் மறுமை நாளிலே இந்த விஷயம் என்றால் மகாராஜி பயணத்தில் நமக்கு தெரியும் அல்லாஹோடு உயர் உரையாடுகிறார்கள் நாம் துளையில் ஓடுகின்றனே அத்தகைய வசலாத்து எல்லாம் நாயகமும் அல்லாஹு தாலாவும் பேசிய வார்த்தைகள் தான் ஒரு கட்டத்தில் அல்லாஹு தலா நாயகம் அவர்களுக்கு துவா செய்கின்றான் அழைக்க ஐயன் நபி நபிய நாயகமே உங்கள் மீது சலாமத்து உண்டாகட்டும் சலாம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹு தாலா துவா செய்கின்றான் அல்லாஹ் எனக்கு துவாவை கண்டு மகிழ்ச்சி வர வேண்டும் அல்லவா மகிழ்ச்சி பட்டார்கள் தனக்கு கிடைத்த அந்த சுகத்தை என் உம்மத்தும் அடைய வேண்டும் என்பதற்காக பதிலுக்கு அவர்கள் சொன்னார்கள் எங்களுக்கும் உண்டாகட்டும் எங்கள் உள்ள உன்னுடைய உன்னுடைய சலாம் சலாம் உண்டாகட்டும் என்பதாக ரூவா செய்தார்கள் சிந்திக்க வேண்டும் அல்லாஹோடு உரையாடுதல் என்பது அவ்வளோ பெரிய வாக்கியம் அந்த நிலைமையிலும் நம்மை மறக்காதவர்கள் நாயம் ரசூல் லாஹி சலல்லாஹ் அசலாம் அவர்கள் இப்படி ஒரு உன்னதமான நபைகளால் உமத்திலே பிறந்த நாம் அவர்கள் எப்படி நம் மீது பாசம் வைத்துள்ளார்களோ நாமும் அவர்கள் மீது காட்டுகின்ற பாசம் சுண்ணத்தை செய்வதுதான் அடிப்பிரலாமல் சுண்ணத்தை செய்வதற்கு அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு நல் வாய்ப்பை தந்துள்ளான் அல்லஹ் தாலா சொல்வதைப் போன்று நாயகத்தின் மீது நேசம் கொண்டு நாமும் சுண்ணத்தில் போவதற்கு தோஃபிக் செய்வானாக இன்றைய நாள் ஒரு அமல் மிகவும் முக்கியமானது யாருக்கே உடல் வலியோ அல்லது வீட்டில் பெரியவங்களுக்கு முட்டு வலிமெல்லாம் ஏற்படும் அது சுலபமாக அணிவுவதற்கு நாயகம் ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள் வலது கையை வழி உள்ள இடத்திலே வைத்து மூன்று முறை பிஸ்மில்லா என்பதாக ஓதிக்கொள்ளுங்கள் பிஸ்மில்லா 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 ஓதிவிட்டு கையை எடுக்காமல் தொடர்ந்து ஏழு முறை இப்போ சொல்ல போகின்ற துவாவை ஓத வேண்டும் அவுது பில்லாகி ஓ குதிரதிகி தீஹி மின் ஷெர்ரி மா அஜிதுருலாகி ஒரு குதிரை தீஹி மின் ஷெர்ரி மா உஹாதிரு என்று ஏழு முறை ஓதுங்கள் இந்த கை எடுக்காமல் நீங்கள் உருந்து கட்டாயமான முறையில் உங்கள் வழி நீங்கும் என்பதாக அவர்கள் பெருமானார் செலவாக அவருடைய செலம் அவர் சொல்லி காட்டினார்கள் எல்லாம் அல்ல சுகன்காலம் சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தோஃ செய்வானாக